Trichy மாவட்டம் லால்குடி அருகே சிறுமயங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமிகாந்தனிடம் கேட்கலாம். லட்சுமிகாந்தன், வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட சிறுமாயங்காடு கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இதில் 70க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றார்கள். இந்நிலையில் இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் தயாரிக்கப்பட்ட உப்புமா, காலை உணவான உப்புமா அளிக்கப்பட்டது. அந்த உப்புமா உணவை சுமார் 40 மாணவ மாணவிகள் சாப்பிட்டுள்ளனர். சாப்பிட்ட சற்று நேரத்திலேயே பள்ளி மாணவ மாணவிகள் சிலருக்கு வயிற்று வலி மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதனால் அச்சமடைந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வயிற்று வலியால் அவதிப்பட்ட 10க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை அருகே உள்ள லால்குடி பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மீதி மாணவ மாணவிகளையும் பரிசோதனை செய்ய 8 பேர் கொண்ட ஒரு குழு திருச்சியிலிருந்து கிளம்பி சிறுமயங்காடு பள்ளியில் மாணவ மாணவிகளை பரிசோதனை செய்து வருகின்றார்கள். விடியா திமுக ஆட்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்படும் உணவை கூட தரமானதாக அளிக்க திமுக பள்ளி நிர்வாகமும் தயாராக இல்லை என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக ஆகின்ற பாலாஜி.